அன்னை தமிழே அறிவுலக விதை நல்லே முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே அகரம்போல் சிறந்தவளே அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் நிமிர்ந்தவளே சிற்றூர்கள் வரும் முன்பே போல் வளர்ந்தவளே நாகரிகம் பண்பாட்டில் போல் உயர்ந்தவளே நான் வணங்கும் செந்தமிழே அரசிருந்த செங்கோலே அந்த இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச் சுரங்கை கழித்த பொன்வயலே பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்து சுரப்பவளே இருள் சிவந்து விடியல் வர ஏங்கித் தவிப்பவளே மறுசுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மறுத்து வச்சு பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே நாம் இருவர் நாம் இருவர் நமக்கொருவர் நாடெல்லாம் வந்த பின்னும் கோபகளாய் கணக்கின்றி குழந்தைகளை பெறுபவளே மொட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் கொடுப்பவளை மொட்டை செண்பகமே மூடியில்லா தேன் குடமே முட்டை செண்பகமே மூடியில்லா தேன் குடமே கட்டளியா சித்திரமே கவிஞர் மன விரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவியல் பிடிக்கின்ற தட்டெழுத்து எந்திரமே நில தாய் தந்த சீதனமே கிழிப்பாட்டு மூடிச்சிட்டே கீரல் விழா இசைத்தட்டே புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குவதற்கு தேய்ப்பது போல் களிப்பேட்டி சுவையேற்றி கவி நதியில் அனைத்தினமும் குளிப்பாட்டி விடுபவளே குழந்தை மனம் உடையவளே குலைத்தெடுத்த சந்தனமே குழவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவளே அருங்கவதி மாளிகைக்கு வழி போட்டு தந்தவளே வண்ணமணி தாய் வயிற்றில் விழிப்பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டிக் கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே மொழி பாட்டி ஆனாலும் மூப்படையா முத்தமிழே மொழி பாட்டி ஆனாலும் மூப்படையா முத்தமிழே அத்தைகை மாமன்கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகம் ஏது அத்தைகை மாமன் கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகமேது பித்திகை பூ அழகே உன்னோடு பிணைபவருக்கு ஒத்திகையில் கூட சுகம் உண்டன்றோ இளமையினை குத்தகை எடுத்தவளே இளமையினை குத்தகை எடுத்தவளே பிறமொழி நின் கூர்விழியை குத்த கை எடுக்கையிலும் குறுநகையை பொழிந்தவளே மத்தகை வந்து உனக்கு மனத்துயரம் கொடுக்குமேனில் கொடுக்கும் எனில் செத்தகை கூட சிலிர்த்தெழுது தாக்குபடி உருவாகும் சிலர் பேச்சால் உள்ள முடிந்தாலும் எங்கள் திருவாரூர் மொழிநடையில் செழிக்கின்ற தமிழே நான் கருவாகும் போதே என் கருப்பொருளாய் ஆனவளே பணத்தை நினைத்ததில்லை பகட்டை மதித்ததில்லை அனைத்தாயே பிள்ளை என்று அதுபோதும் என் தாயே நினைத்ததை நான் எழுதுகிறேன் நெஞ்சுயர்த்தி பாடுகிறேன் இனத் தமிழர் விடிகளுக்கே எரிமலையாய் மாறுகிறேன் தீட்டும் சொல் அணர்பட்டு செத்தான் பகைவன் என்றால் என் பாட்டு பொறுப்பல்ல பகைவன்தான் பொறுப்பன்பேன் ஊட்டு உணர்வுகளின் உள்ளொளியே ஊட்டு உணர்வுகளின் உள் ஒளியே அரங்கில் இதோ வேட்டு மழை புலிகின்றேன் வேடிக்கை பார் கொஞ்சம் அந்தி வரும் பொழுது வரும் அன்றாடம் இரவு வரும் பந்தி வரும் விருந்துகளில் பாவலருக்கு சொற்களெல்லாம் முந்தி வரும் ஆனால் நம் முற்றத்தில் இந்தி எனும் மந்தி வரும் எனச் சொன்னால் மடையர்களா நாம் எல்லாம் எப்பக்கம் வரும் இந்தி எதிர்பார்ப்போம் செருக்களத்தில் மூச்சு விடும் விடுதலைப் போராளிகளின் துப்பாக்கிய ரவைகளைப் போல் துள்ளி வரும் தமிழே என் கப்பத்தை பெற்றுக்கொள் கவிதை திருமகளே வீடுதோறும் செந்தமிழர் விழிதோறும் ஒளிப்பார்வை வீச்சுக்குள் தோறும் தென்றல் வீசுதோறும் நாற்று நட ஓசை தோறும் பச்சை வயல் விழிதோறும் பூத்த முல்லை காடுதோறும் மனைப்பென்றில் ஊடுதோறும் உதிர்கின்ற கணச்சின சொற்கள் தோறும் கணந்தோறும் தினந்தோறும் கற்றவர் மனந்தோறும் கலைவல்ல நடனமாதர் ஆடுதோறும் அணுகின்ற பாடல் சலங்கை தோறும் ஆம் என்ற அணுக்கள் தோறும் ஆற துளும்பு தமிழுக்கு ஊரண கிளம்புபவன் ஆவியை எடுப்பேன் என்று பாடுதோறும் எழுதி வரும் ஏடுதோறும் எனதுயிர் பாவையே விளம்புகின்றேன் பாராண்ட தென்மிழ் நீக்கெடு பகைவென்று கிளம்புகின்றேன் காய்ச்சலில் படுத்தாலும் கயவரணை கடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்சனுக்கு முற்றுவரை வரை பேரழகு தமிழே என் மூச்சருவி உன் காலுக்கு சிலம்பிருக்க கைகளுக்கு வளை இருக்க நூலுக்கு நிகர் இடையில் நுண் மணிமே கலை இருக்க பாலுக்கு உன் சுவையிருக்க பைந்த விழே எழுது கோலுக்குள் இருக்க குறையது வணங்குகிறேன்